சக்தி பாருங்க, உங்களுக்கு எத்தனை ஐட்டம் செஞ்சிருக்கிறேன் பாருங்க. சக்தி வந்து கொண்டிருக்கிறாராம். வர சொல்லி வீட்டை சமைக்கலையண்டு சக்தி அப்போது சொன்ன நான் இல்ல. இப்ப நாங்க பொரிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். கொஞ்சம் தண்ணியா கீரை அவிக்கிறதுக்கு பாவக்காய் பொரிக்கிறோம். சக்தி இது வேப்பம்பு வடகம் போட போறேன். வாவ், என்ன வீடியோல வாங்க போங்கன்னு எல்லாம் அங்க வைக்கிறேன்.
என்ன
நீங்க இதுல என் முறை முறைக்கிறீங்க எது?
என்னது என்னது?
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்கள் அன்பான வணக்கம். நான் உங்களோட கேஜி, இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட். இன்றைக்கு நம்ம சமையல் பகுதியில் நான் இன்றைக்கு என்ன செய்ய போறேன்னா, நான் இன்றைக்கு சக்திக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க போறேன். பழமையாக குக்கிங் வீடியோஸ்ண்டா சக்தி தான் சமைக்கிறவர், சக்தி என்னோட சேர்ந்து செய்வார். ஆனால் நான் இன்றைக்கு சக்திக்கு சமைக்க போறேன். நான் சமைக்க போறேன்னு சக்திக்கு தெரியாது. ஓகே, எப்படி இன்றைக்கு இந்த surprise போகுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் பருப்பு ஊற வச்சு கழுவி வச்சுட்டேன். சரியா? இங்கே பாருங்க, அதில் நுரை வந்திருக்கிறதால உங்களுக்கு தெரியாது. இதுதான் பருப்பு. பருப்புக்கு இப்போ கொஞ்சம் வெங்காயம் போடுறேன், சின்ன வெங்காயம். மற்றது பச்சை மிளகாய் இப்போ தான் போய் பிடுங்கி கொண்டு வந்தேன் நான் தோட்டத்தில். ஆனால் சக்தி இல்லாததால் அது காட்ட முடியலை. இது நாங்கள் அவசரம் அவசரமாக செய்ய இப்படித்தான் செய்வோம். பச்சை மிளகாய் வெட்டி போடவும். பார்ப்போம் இந்த சக்தி என்ன சொல்றான். அவர் இன்னும் பாராட்டவே மாட்டார். ஆனா நான் பாப்போம், இனித்தான் அடுத்த சக்தி சொல்ல போறேன் நான் சமைக்கலைன்னு. பார்ப்போம் என்ன சொல்றாரு. ரம்பையில இது இது போட்டோம்னா நல்ல வாசமா இருக்கும். ஆ பருப்பு இப்ப மாங்காய் பிடுங்கினாங்க கீரைக்கு போடுறதுக்கு. இந்த கீரை வந்து தொய்யில் கீரையாம். அதனால நாங்க அரைக்கிறது இந்த கீரை அவிய வச்சுட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் தேங்காய் பூவும் இந்த மாங்காயம் போட்டு அரைச்சிட்டு கீரையும் போட்டு அரைச்சி தான் எடுப்போம். இப்போ நாங்கள் கீரையை அவிய வைப்போம். ஐஸ்கிரீம் மேன் பாட்டு சத்தம் கேட்குது. ஐஸ்கிரீம் வருது இப்போ வெக்க காலத்து. வாங்க ஓடி போய் வேண்டும். ஐஸ்கிரீம் வந்துருக்கு. ஒரு கோன் தான்.
ஒரு ஃபோன் நூறு ரூபா. முந்தி நாங்க படிக்க இருபது ரூபா வித்தது. ஆனா இதுல கீழே காணையில கீரைய போட்டு இன்றைக்கு என்னண்டா நாங்க இந்த மண் சட்டி எல்லாம் இன்றைக்கு அடுத்த கட்டம் புதுசா வாங்கினாங்க. ஏன்னா மற்ற சாப்பாடு சமைச்சு அசைவ உணவுகள் சமைச்சு அது அசைவமாகிவிட்ட காரணத்தால புது மண் சட்டி வாங்கினாங்க. கொஞ்சம் தண்ணியா கீரை அவிக்கிறதுக்கு அரைக்கைக்குள்ளேயும் பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போடணும். நாங்கள் இப்போ சும்மா ஒரு கொஞ்சம் பச்சை மிளகாய் வெங்காயத்தையும் போட்டு மூடி வைப்போம். அது அவியுமா. கீரை அவிஞ்சிட்டது இப்போ எடுக்கிறோம். எடுத்துட்டு நாங்கள் இன்னைக்கு கறி வைக்க போகிறோம். சரி, இப்போ பொரிக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் விடுறோம். என்னென்ன பொரிக்க போகிறோம்னு காட்டுறேன். பருப்பு பெரிய கஷ்டப்பட்டு இப்போதான் கொஞ்சம் இதாண்டி இருக்கு, அவிஞ்சிருக்கு. மற்றபடி செய்ய நல்லா வரும். இன்றைக்கு வீடியோக்கு செய்கிறதால போல இப்படி இருக்குது. உப்பு போட்டுட்டேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன். மற்றது மிளகு சீரகத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு உள்ளி போடணும். உள்ளி போட்டு கலக்கிறோம். கலந்துட்டு கொஞ்சம் லேட்டாக பால் விட்டு ரக்க போகிறேன். சரி, இப்போ கொஞ்சம் அவிஞ்சிட்டது. நான் அந்த கப்பி பால் விடுறேன்னா முதல் தரம் புளியிற பால் இல்லை, மற்ற பால் கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுறோம். விட்டுட்டு முதலாவது பால் விட போகிறேன். வா, இன்னொரு கலர் ரெண்டு பாருங்க, பார்க்கவே ஆசையாக இருக்கு. சக்தி பார்த்துட்டு கேஜி தனக்கா சமைச்சிருக்கேன் என்ன பேராட்டு வரேன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்படி ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடக்காது. சரி, கடைசி லுக்கை காட்டுறோமா? கடைசியாக காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இது இப்போ நாங்கள் பொரிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் வடகம். நேற்று தான் செஞ்ச நாங்கள். இந்த அவிச்ச மிளகாயும் நாங்கள் வீட்டை செஞ்ச நாங்கள். இந்த கலர் அப்பளம் வாங்கினாங்க. இது மற்ற அப்பளம் எல்லாம் பொரிச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அப்பளம் பொரிச்சு கொண்டிருக்கிறேன். பொரிச்சு முடியுது. இந்த கரண்டி நான் ஒரு க புதுசாக வாங்கினான் இது, அதனால தான் இதை ட்ரை பண்ணுறேன். அப்பளம் பொரிச்சாச்சு. நீ அடுத்தது நாங்கள் எங்கட என்ன இந்த அப்பளம் பொரிப்போம்.
பாருங்க இது எப்படி வரப்போ, எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி, இந்த அப்பளம் பாருங்க இவ்வளோ வடிவா இருக்குன்னு. இந்த மண் சட்டி என்ற வடியா இது சூடாகும், கொஞ்சம் லேட் ஆகுது, எனக்கு ஏன்னு தெரியல. வாவ், இதை தனியவே சாப்பிடலாம், வேற லெவல்ல இருக்கு. எல்லாம் பொரிச்சிட்டோம். இப்போ அவிச்ச மிளகா பொரிக்க போகிறோம். எங்களோட வீட்டான் நாங்கள் செய்தது. சக்திக்கு இதுகள் பொரிக்கிறேன்னா மட்டும் சரியான பயம். ஓடுவார். இப்போ நின்றிருந்தா ஓடி இருப்பார் பொரிக்க. மிளகா பொரிச்சு எடுத்துட்டேன். இது வேப்பம்பு வடகம் போட போறேன். வாவ், நாங்கள் நேரம் போட்டு அந்த புது மண் சட்டின்றதால லேட் ஆகுது. அப்போ நான் இந்த சட்டியிலையும் வைக்கிறேன். பக்கத்தில் மண் சட்டியில தான் பிலா கொட்டை பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இந்த அடுப்பில் நான் முருக்கங்காய் பொரிக்கிறேன். சரி, இப்போ பிலா கொட்டை பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் தாளிக்க போகிறோம். கடுகு போடுறேன். கடுகு போட்டாச்சு. இனி பெருஞ்சீரகம் போடணும். பெருஞ்சீரகம். இனி கருவேப்பிலை கொஞ்சம் வெட்டி போட போகிறோம். சக்தி வர போகிறாரு. அதுக்கிடையில சமைக்கணும்னு வலிக்கிட்டா லேட் ஆயிட்டு நாங்கள் சமைக்க வலிக்கிட. பாப் இப்போ பாவக்காய் பொரிக்கிறோம். சக்திக்கு பாவக்காய் பிடிக்கும், அதால தான் பாவக்காய். எனக்கு பிடிக்கா கிடைக்கும். ஓகே, ஒரு மாதிரி சமைச்சு முடிச்சாச்சு. சக்திக்கு ஃபோன் அடிச்சு கேட்போம் எங்க நிக்கிறாருன்றக்கா. ஹலோ ஹலோ,
ஓ சொல்லு.
எங்க நிக்கிறீங்க?
அங்க வரல இருக்கேன் வீட்டெல்லாம்.
எதாடி வந்துட்டு எங்க?
இடமா இடமா விளாண்டிட்டேன்.
ஆ, சாப்பிட்டுட்டு வாரீங்களோ?
ஏ ஏ
நான் சொன்னாலே சாப்பிட்டுட்டு வர சொல்லி வீட்டை சமைக்கலையண்டு.
எப்ப எப்ப சொன்னி?
சக்தி அப்போது சொன்ன நான் இல்ல.
ஏய் அடி வேண்ட புறா சட்டியான பசியில வந்த வரைக்கும் போன அடி வேண்ட புறா பகடி விட்டு நிக்காம.
சக்தி அம்மா எங்கேயோ போட்டா ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆ
நான் எனக்கு ஏழாதுன்னு படுத்து நித்திர கொண்டுட்டு இப்ப நான் சக்தி எழும்பினான்.
சரி, நீ ஏழாண்டு பாடு நான் சாப்பாடு பண்ண நான் போனது.
சக்தி வச்சுட்டா பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓகே, சக்தி வந்து கொண்டிருக்கிறாராம். இப்பதான் போன் எடுத்து காய்ச்ச. சக்தி வந்துட்டார். என்ன
பதினஞ்சு பசியில நிக்கிறேன், வேண்ட பிராடி.
சக்தி உங்களை நான் சொன்னேன்.
பல்ல கடதை நீ எடுத்திருக்க அச்சடா. என்ன
என்ன வீடியோல வாங்க போங்கன்னு எல்லாம் கதைக்கிற நீங்க, இதுல என் முறை முறைக்கிறீங்க.
என்ன இது? என்ன இது?
எது எது
இது அவங்களோட நாடகம் இருக்கு கேஜியா. என்ன விசேஷம்?
என்ன? ஏ
என்ன விசேஷம் இன்றைக்கு?
சக்தி உங்களுக்கு அவ்வளவு ஆசை ஆசையா சமைச்சனா.
பசிக்கு இது ஒரு உங்களோட ஆசை, நீங்க ஆசை
சக்தி பாருங்க, உங்களுக்கு எத்தனை ஐட்டம் செஞ்சிருக்கிறேன். பாருங்க பாருங்க, சமைக்கலைன்னு சொன்னீங்க இல்ல?
வந்த களைப்பு கும்மியா. ஏன் கேஜியா?
என்ன
ஏன் இந்த போய் நாடகம்?
இது பொய் இல்ல, surprise.
சத்தியமா சத்தியமா உங்களோட வீடியோ போன்
என்னென்ன சொல்லுங்க? வெள்ளச்சோறு, பருப்பு, கீரை, முருங்கங்காய் பலாக்கொட்டை கறி, கலர் அப்பளம், ஊறுகாய், அப்பளம், பாவக்காய் பொரியல், மிளகாய் பொரியல், வடகை பொரியல்.
சைட்டா போய் அலம்பு திறனாக்காம சைட்டா போய் அலம்பு.
என்ன நினைக்கிறீங்க இந்த சர்ப்ரைஸை பற்றி சொல்லுங்க? என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
சாப்பிட முடியாத வைக்கிறேன்
எப்படி இருக்கு சாப்பாடு?
உங்களோட சாப்பாடு இது நீங்க தான் வச்சதானே?
ஓ இல்ல, பக்கத்து வீட்டாக்கள் வந்து சமைச்சவ
நான் தரமாகிறது. ஏன் கேஜி அப்படி போய் சொன்னீங்க?
போய் சொல்லி இப்ப சாப்பாடை பாக்க அப்படி சக்தி இருந்தா உங்களுக்கு சந்தோஷமா இருந்ததோ இல்லையோ? ஆ நான் நினைச்சேனா?
நேற்றில் இந்த உடனே கேப்பட்ட நீங்க
ஓ நேற்று தான் செய்து, நேற்று தான் காய போட்டேன் நாங்க.
உடனே தான் போட்டீங்க.
ஓ செய்தாச்சு. நான் நினைச்சேன் சக்தி, நாங்க இல்ல இல்ல நல்லா தான் இருக்கிறீங்க.
ம் எவ்வளோ கேவலமா இருக்கும் வீடியோ எடுக்கிறீங்க. என்ன கேஜியா?
நான் நினைச்சேன் நாங்க வந்து சைவ சாப்பாடு சமைச்சு வீடியோ செய்யணும்னு நினைச்சனாங்க இல்ல, அப்ப இன்றைக்கு செய்வோம்னு நினைச்சேன் நான்.
நான் யோசிச்சேன், என்னடா இவ்வளோ நேரமாச்சு போன் எடுக்கல போன் எடுக்கல சாப்பிட வர சொல்லி அன்றைக்கு எனக்கு ஒரு யோசனை வந்தது.
ஆ
எனக்கு கதைக்க நேரம் இல்லை. அப்புறம் எனக்கு நான் வீடியோ பண்ணுவோம் கேஜியா மினாக்கட்டு ரிஸ்க் எடுத்து செய்த சாப்பாடு நல்ல சாப்பாடு தரமாக இருக்குது. கேஜியா அந்த சாப்பாடை நான் சொல்ல தேவையில்லை, நல்ல சாப்பாடு. வீடியோ கால் பண்ணுவோம், சாப்பிடுவோம். நீங்கள் தனியாக போயிடணும்.
கேளுங்கோ. அப்ப நான் யோசிச்சேன், நான் பிறகு சக்திக்கு சர்ப்ரைஸா செய்து காட்டுவோம். எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா சக்தி சமைச்சேன்.
வீடியோ என்ன எடுத்துறீங்க?
வீடியோ எவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நான் வந்து சமைக்கிறது, அப்புறம் அங்க போய் நிப்பாட்டுறது, அப்புறம் வந்து சமைக்கிறது, அப்புறம் எங்கட இன்னும் ஒரு கேமராமேன் என் தம்பி வந்துதான் கொஞ்சம் எடுத்து விட்டான்,
காணல
அவன் போயிட்டான். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடும் ஷேர் பண்ணுங்க.
என்ன?